நிறைய பேரண்ட்ஸ் வந்து தங்களோட பிள்ளைங்களை பக்கத்து வீட்டுக்காரங்களோட கம்பேர் பண்ணிட்டு அதை பண்ணு இதை பண்ணு, நீ அதில் ஃபஸ்ட்டாக வரணும் இதில் ஃபஸ்ட்டாக வரணும் நிறையா சொல்லிட்டே இருப்பாங்க. அது தப்பு கிடையாது. நல்ல பாசிட்டிவாக ஒரு ஹெல்த்தி மோட்டிவேட் பண்ணுறேன், ஹெல்த்தி காம்படிஷனில் மோட்டிவேட் பண்ணால் ரைட். ஆனால் அதே நேரத்தில் அவங்கள அந்த ப்ராசஸ் பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸில் வந்து ஒரு வேளை தோத்துடுறாங்கன்னா சில பேர் கடிஞ்சுக்குவாங்க. அது முக்கியம் இல்லை. அதாவது போட்டியில் ப்ரைஸ் வாங்குறது எவ்வளோ முக்கியமோ அந்த போட்டிக்கு அவங்க தயாராகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸை நீங்கள் என்ஜாய் பண்ணணும். அதை உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் பாராட்டணும். ஏன்னா ப்ராடக்டை மட்டும், என் ப்ராடக்டை மட்டும் மைண்டில் வச்சுட்டு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவங்க ப்ராசஸ் பண்ண எல்லாத்தையும் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி உருவாக்குறதுனால தான் நிறைய பேர் அந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தால் தான் பெருசு, ப்ரைஸ் வாங்கினா தான் பெருசுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லவே இல்லை. அதுக்கு தயார்படுத்திக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக தயாராகிறாங்க, கடைசியாக வராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் அப்ரிஷியேட் பண்ணுங்கள். அந்த ப்ராசஸ் ஒரு நாளைக்கு அவங்களை மிகப்பெரிய நபராக மாற்றும், மறந்துடாதீங்க.